Marked a location.
என்ன டோட்டலாகவே அஞ்சு பேரா?
ஆமா, ஒருத்தன் எனிமி வந்திருக்கான்.
ஒருத்தன் தான்.
நான் சொன்னேனே இது பேட்டு மேட்ச்னு.
ஐயோ, ஒருத்தன் தான், கேர்ஃபுல்லா இருங்க.
ஐயோ, அந்த இது இங்கயா போட்டு போயிட்டீங்களா?
என்னது?
Portal portal.
Portal நான் எடுக்கவே இல்லை. இப்போதான் ஒரு போர்ட்டல் எனக்கு கிடச்சிருக்கு.
கிடக்குமே நிறையா.
பாவம் பயப்புல ஒளிஞ்சு நிற்கும் நேரத்துக்கு.
ஏன் இப்படிலாம் எவ்வளோ இடம் இருக்குது, ஏன் இருக்குது எனக்கு தனியா தானே.
ஏ, M4 வேணும்னா இங்கே ஒரு M4 கிடக்குப்பா.
I got supplies.
இப்போதான் கிடக்கணும். நாய் மயிரை வேற ஒன்று வளர்த்துட்டு சாவடிக்கிற அளவுக்கு உள்ளது.
I got supplies.
அது ப்ரோ, இதெல்லாம் அநியாயம் ப்ரோ. என்னோடது வெளில வந்துட்டு சனியை பிடிச்சது. நல்ல நேரம் பார்த்து.
சரியான நேரத்தில் வெளில வந்துட்டுச்சு. நிறைய எல்லா லூட்டையும் எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருப்பாங்க. அதுவும் அவளை பற்றி சொல்லவே வேணாம், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவா. இருந்தாலும் கேட்டால் கொடுத்துருவா.
ராஜா. இந்த ஒருத்தன் என்ன இருக்கான் பாருங்க. சரி வாங்க போவோம், கீழே போவோமா?
யா சரி, இதில் என்ன வந்தது? யார் என்னென்ன எடுத்தீங்க?
இது எடுத்திருக்கேன் ஏஎம்ஆர்.
ஏமாறலாம் எனக்கு வேணாம்.
வேற என்ன வேணும்? ஏடபிள்யூ தான் வேணுமா?
ம்
ரீகால் எடுத்தோல, ரீகால் எடுக்கலையா கார்டு?
ரீகாலு, ஐயோ ரீகால் நான் என்ன எடுக்கல. ஆ
ஏன்
ஏங்க வேலை?
Marked a location.
இங்க இருக்கு பாரு, இங்க எங்க தேடுற? இங்க இருக்கு பாரு.
அல்லம் பேஸ்ட்டு வேறு, அல்லம் பேஸ்ட்டு மாத்திரமா? ஜிஞ்சர் கார்லிக்கு ஓகே. வேறு வேறு எதுனா? Ginger garlic
Marked a location.
Okay. ஏ வேற எங்கேயா ஸ்னைப்பர் பார்த்தியாடி?
ம்ஹும்.
என்ன எக்ஸ்ட்ரா இருக்கு?
கீழ இருக்கு.
Marked a location.
கீழே இருக்கியா?
ஜீரோ கிலோல இருக்கேன், ஜீரோ கிலோல இருக்கேன்.
ஹோட்டலில் ரெண்டு தானே இருக்குது, என்ன எக்ஸ்ட்ராவாக இருக்குது?
தனியா வந்தாலும் கிட்ட.
என்னடி
தனியா வந்துரும்.
நீ பேசுகிறதே ஒழுங்காக புரியல.
Marked a vehicle.
ஈவெண்ட்டில் இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ம்.
ஓய், யாரடி அடிக்கிற பாட்டை?
டேய், என்ன
மூணு அடிச்சே போ, அடிச்சே போ.
பாட்டுல எனிமி. ஆட்டம் ஆட்டம் காட்டிட்டான்.
ஹலோ, ஆ மச்சான், மச்சான் ஒரு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு பாட்டிலு, 3 ஹவர்ஸ் பீரு சின்னது 5. ஓகே, அது ரெண்டு போதும். Okay, thank you. ஏய், கார் 98 A2 M24 ஏதாவது?
ம்ஹும்.
ம்.
டேய் 3 புல்லட்ரா.
அப்பா எனக்கு டேமேஜ் கூட இல்லைப்பா. நீங்கள் மட்டும் கில்லராக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
Form up on me.
போகலாமா போகலாமா போகலாமா? இங்கே பாரு நவாஸ் ப்ரோ MG3 வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
எல்லாம் அசிஸ்ட் தான் வருது.
நம்பர் 1 யார்? ஏ நீ தானடி வாடி வரல ஜோன்.
நான் எடுப்பேங்க, அவனுக்கு அழுத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஹெல்ப் பண்ணு.
ஏய் இதை நான் அடிச்சுக்கிறேன், இதை நான் அடிச்சுக்கிறேன், இதை நான் அடிச்சுக்கிறேன். ஏய் இது என்னது? ஏய் எனிமே இருக்காண்டி. ஏய் எனிமே இருக்கான்.
Enemy spotted.
ம்.
For real this time.
Watch out. Watch out.
கை
Watch out.
ஃபுல்லாக நாக்கு தான் வச்சுருக்கான்.
இப்போ நான் காரில் போனாங்க.
ஏய் P90 வச்சுருக்கான்டா, வச்சிருக்காண்டி. வேணா எடுத்துக்க.
ஓட்டான் ரீகால் ஓட்டான்.
வந்து 6x இருக்கு.
எடு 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 கொண்டா.
இவன்ட்ட இருக்கு.
யாருக்கிட்ட? இந்த வர்றான்.
ரீகால் பண்ண போயிட்டான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஃபீலிங் ரொம்ப குறையுது.
சப்ரஸர் இருக்கட்டும். கரெக்டாக இருக்குது. ஸ்னைப்பர் சப்ரஸர் யார்ட்டையுமே இல்லையா? விட்டுட்டு ஓடுது பாரு ஒரு பீஸு. ஏறு.
Watch out!
இந்த ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு முன்னாடி.
ஏய், இங்கே தான் இருக்கானு.
முன்னாடி ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு.
Watch out!
ஓடிக்கிட்டு இருக்கான் அடினா
அடிச்சுட்டு இருக்கணும்.
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
Marked a location. Watch out!
அங்கே எவனா இருக்கான் போல இருக்கு. அங்கே போ.
இருக்கானா?
ரிவைவ் பண்ணிப்பார் தெரியும்.
Watch out!
ஏ ஏதோ பறக்குது பாரு. நம்மால் தானே ப்ரோ, சொல்லிட்டு பாரு ப்ரோ. சரி ஜோனை வருது போகலாம்.
வா வா வா.
ஏ முன்னாடி ஒருத்தன் வரான் பாரு. ஏ எங்கடா அது? ஏய் பறந்து போகிறான் பாரு.
நான் அடிக்க முடியாது.
ஏய் சப்ரஸர் கொதிக்குது. ஏய் சப்ரஸர் கொதிக்குதுப்பா. ஐயா இரு, நான் முதல்ல சப்ரஸர் மாற்றிக்கிறேன்.
முதுகு உள்ள இருக்குப்பா.
இவன்கிட்ட சொல்ல வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு. இங்கே ஒருத்தன் அடி வாங்கினேன், எங்கே வாங்க? ஆ ஓப்பன் ஜெய்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏறுங்கப்பா போனோம்.
போகலாம் போகலாம்.
ஏய் நீங்கள் யார் அங்கே கொண்டு இது பண்ணுது? ஏய் தனியாக போகாதடி ப்ரோ. பார்த்து பார்த்து பார்த்து. முடிஞ்சிச்சா?
Help!
ஏய் M4 ஏன் இப்படி குதிக்குது?
It's safe here.
Ah
கை இருக்கு.
Save me.
ஆ மச்சான் எவ்வளோது?
ഒരു ദിനാർ 700.
1,700. Okay.
Thank you.
Evening தான் இருக்காது.
ம் ஓகே, thank you. ஏ இங்கே எவனோ அடிச்சானே, அடிச்சிட்டேடி.
அடிச்சாச்சே. கிட்டி சுட்டு ஒரு கொடுத்தா தரேன். இந்தா,
ஏ அவன்கிட்ட காமன் செட் இருந்ததா?
போட்டு.
Awesome.
காமச்சட்டு ஏன் அது என்கிட்ட இருக்கு. இந்தா.
எனக்கு காமன் செட்டு கொடு. M4 உதறுதுடி.
இந்தா யாராவது ஒரு ஆள் பாய் எடுத்து.
எங்கே அது காமன் செட்டு? இந்தா பிளாஸ்டரு சப்ரஸரு எது வேணுமோ எடுத்துக்க.
ஏய் இங்கே பாய் போட்டிருக்கேன் பாரு, எடுத்துக்க.
I got supplies.
Number 4.
பாய் என்கிட்ட இருக்கு. நம்பர் 4 வந்து ஹிந்தி bro.
I'll take it. Okay.
ம் லேலோ லேலோ.
யார்கிட்ட எல்லாத்தையும் காயின்
ஏய் எனக்கு கில்லே இல்லைப்பா, சீக்கிரம். ஏய் யாரோ பறந்து வர்றான், யாரோ பறக்கிறான் பாரு. நம்ம ஆளுங்க தானே. ஏறி.
ம்.
ஏய் இதில் பெட்ரோல் இல்லை, வேறு வண்டி பார்க்கணும்.
ம். நம்ம பறந்து போலாம்.
இந்த பார்
பின்னாடி பின்னாடி வண்டி, பின்னாடி ஆளு இரு.
ப்ரோ, இங்கே வா ப்ரோ. ஏய் பின்னாடி எவனோ அடிச்சான், எங்கன்னு பாரு. ஏய் இங்கே செத்துட்டான்டி. ஐயோ
Marked a location.
ம்.
வா வா, ஏறு ஏறு போகலாம்.
ஏய் சீக்கிரம் முடிஞ்சா?
ம் ம் அதெல்லாம் ஒரு மணி நேரம் ஆகுது முடிஞ்சு. நாங்கள் முன்னாடி அந்த வீட்டில் போய் ஏதாவது பெட்ரோல் கணக்கு இல்லை, வண்டி ஜீப்பே இருக்குது.
Watch out!
Enemy இருக்கான், அங்கேயே ஏறு.
ம்.
எங்கே அடிச்சுக்கிட்டானுவோ? அந்த வீட்லையா?
அதான்டா இது வீடு இருக்குல்ல.
இந்த பக்கம்.
அந்த வீட்டில் இருக்கானுவோ? பொறுமையாக வாங்க. கில்லி சூட்டு யாரும் வச்சுருக்கா?
ம்.
ம்.
கில்லி சூட்டு வச்சுருக்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. யாரும் காமிச்சு கொடுத்துறாதீங்க. ஒருத்தன் வெளில வந்திருக்கான்.
மேட்டு போட்டான், மேட்டு போட்டானுங்க.
Watch out! Okay.
இங்கே ஒரு நாக்கு.
Marked a location. Okay.
ஏய் அவனை காப்பாற்ற ஓடுறான் ஒருத்தன். இங்கே ஒருத்தன் இருக்கான். ஏ உள்ளே ஓட்டான்.
Marked a location. On my way.
தலையை கட்டுறான். ஓகே முடிஞ்சிச்சு.
அங்கே யார் ப்ரோ? எனிமையாக இருந்தால் சொல்லிட்டு அடிங்க யாராக இருந்தாலும். ஏ ரெண்டாவதுப்பா,
இது பாட்டு பாட்டு தான் ப்ரோ.
ரெண்டாவது. ஏ யார் இது? எனக்கு அந்த கன்று மட்டும் கொடுங்களேன்.
யாரு
ஃப்ளார் கன்று கொடுங்க. யார் அடித்தது? ஃப்ளார் கன்று யார்கிட்ட இருக்குது?
நம்பர் 4. உன்கிட்ட எவ்வளோ காயின் இருக்கு? உன்கிட்ட எவ்வளோ காயின் இருக்கு?
என்கிட்ட 81 தான் இருக்குது. ஃப்ளார் கன்று யார் அடித்தது?
அதான்.
ஃப்ளார் கன்று மட்டும் கொடுங்க.
ஐயோ, என்கிட்ட ஒரு 80 இருக்கு. இந்தா பிடிச்சிக்க போ.
எங்கே ப்ரோ காயினே காணோம்.
3 நம்பர் தெரியலையா?
நான் வந்துட்டேன்.
இந்தா.
ம்,
Marked an airdrop.
ஏ அங்கே அவனா அடிக்கிறான்.
Watch out!
நாங்கள் இங்கே எனிமையை பார்த்துருக்கோம், அங்கே ஃப்ளார் எடுத்துகிட்டு இருக்கு ரெண்டு.
நான் எடுத்தேன். நான் ஒண்ணுமே இல்லை.
நான் வெஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கிறேன்ப்பா.
சார்.
ஏ
ஏய்,
அடிச்சுட்டேன். இன்னும் 4 பேர் தான் இருக்கானுவோ. பாய் சார் ஆத்மியா, வெயிட் கரோ வெயிட் கரோ. என்ன எல்லா பையனும் பாட்டா?
அதான் பாட்டு மேட்ச் இல்லைங்க நான் சொன்னேன்.
ம் ம் இன்னும் ஒரே ஒருத்தன் தாங்க இருக்கான். ஐயய்யா, என்ன இது? அவனே பார்த்துட்டான் போல இருக்கு. முடிஞ்சு.
அதான் இப்பதான்.
We're the best.
சரி எல்லாம் வாங்க, விக்டரி டான்ஸாக போடலாம் வாங்க. ஏய் பக்கத்தில் வாங்கப்பா, வந்து டான்ஸ் போடுங்கப்பா. யூடியூப்பில் நாளைக்கு போடுறதுக்கு கண்டென்ட் இது வேணாமா?
வெளியே போயாச்சு.
யார் அது ஓடிக்கிட்டே இருக்கிறது?
ஒரு கிலோ தான். ஆமா, வெளியே போயிட்டேன். 10 கிலோ அடிச்சு வச்சிருக்கையா?
ஓகே, நானும் வெளில வரேன். நாளைக்கு கண்டென்ட் பாட்டு மேட்ச்சு தான். யார்? 1200 டேமேஜ், அசிட் 5ஆ? ஓ, எம்விபி அவன் தான் போயிருக்கானா? Okay okay.